ஹை கைஸ், வணக்கம் and welcome back to our channel GEO Tamil EXPLORER. போன வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா gudalur லேருந்து எல்லமலை வரைக்கும் பேருந்து பயணத்தை தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே gudalur லேருந்து எல்லமலை போகிறதுக்கு முன்னாடி sandana malai அப்படிங்கிற ஒரு ஸ்பாட் இருக்குது. ரொம்பவே அருமையான இயற்கை காட்சிகளுடன் கூடிய ஒரு முருகன் கோவில் அங்கே அமைஞ்சிருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். gudalur லேருந்து எல்லமலை வரைக்கும் நாங்கள் பேருந்து பயணம் பண்ணியிருந்தோம். அந்த பேருந்து பயணத்தினுடைய வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐ பட்டன்லேயே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லமலை போயிட்டு ரிட்டன் வந்து நம்ம sandana malai வந்திருப்போம். அதோடு அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ட் ஆயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம sandana malai பஸ் ஸ்டாப்பில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா sandana malai பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே யானைகள் நடமாடும் பகுதி அப்படின்னு சொல்லி, அதாவது எலிஃபென்ட் கிராசிங் ஜோன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போர்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த இடங்களில் வந்து அதிகமான யானைகளை வந்து நம்மளால் பார்க்க முடியும், குறிப்பாக இரவு நேரங்களில். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பகுதி தமிழ்நாடு கேரளா எல்லையோட மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம sandana malai கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு இந்த ஸ்பாட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி என் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மாமா வந்திருக்கிறாரு. நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sandanamalai யை வந்து விசிட் பண்ண வந்திருக்கோம். வாங்க ஸ்பாட் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
இந்த sandana malai முருகன் கோயிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் பெரிய லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய மலை மேலே ஏறி போகிற மாதிரி எந்த ஒரு இதுவும் தெரியாது. நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பங்குனி உத்திர டைமில் வந்திருந்தோம். என்னால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை எடிட் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருந்ததுனால இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான டைமுக்கு நம்மளால் எடிட் பண்ணி போட முடியல. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து நமக்கு லேட்டாக வருது. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா குருசிமலை வீடியோ இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா புனிதவெள்ளி டைமில் வந்து நம்ம எடுத்திருந்தோம். இந்த ரெண்டு வீடியோவும் என்னால் கரெக்டான டைமில் எடிட் பண்ணி போட முடியாததுனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோ வந்து லேட் ஆயிடுச்சு. இந்த sandana malai முருகன் கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய மலைகளுக்கு இடையில அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய உள்பகுதியில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குகளையும் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மலைகளையும் நம்மளால் ரசிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த மலைகளில் இருந்து வழிஞ்சு வர அருவிகளையும் நம்மளால் ரசிக்க முடியும். இந்த கோவிலுக்கு பின்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூங்கா வந்து அமைச்சிருக்கிறாங்க. அங்கேருந்து இந்த மலைகளையும் பள்ளத்தாக்குகளையும் ஒரு 360 வியூவில் நம்மளால் பார்க்க முடியும். அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாமே நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கோம். இந்த மாதிரி ஒரு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இடத்துல ஒரு நம் தமிழ் கடவுளான முருகன் கோவில் அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே ஒரு அருமையான விஷயம்னு சொல்லலாம்.
இங்கெல்லாம் கோயில் வந்து நாங்கள் போய் சாமியெலாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் மோளம் பாட்டு இதெல்லாம் போட்டிருக்கனால காப்பிரைட் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பூங்காவும் ஒன்று இருக்குது, அதே மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இப்போ அதுக்கு தான் வந்திருக்கோம். வேறு லெவலில் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது. கீழே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே தெரிகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய சில mountains எல்லாமே தெரியுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அமரம்பள்ளம் wildlife sanctuary அப்படிங்கிற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லமலையை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதி அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு பேக்கில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, பட் வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்க் வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க சந்தனமலையில். கூடிய சீக்கிரத்திலே பார்க் வந்து பயன்பாட்டுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தெரியுது பார்த்தீங்களா அந்த மவுண்டைன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரியசோலை அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ராக்வுட் மவுண்டைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டவர் ஒன்று தெரியுது. அது அத்திக்குண்ணா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டவர் தான் வந்து நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருசிமலை எங்கே இருக்குன்னு நமக்கு கரெக்டாக தெரியலை.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாருங்கள், I heart ஓவேலின்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து அந்த வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா பட்டையை கிளப்புது. அங்கே பாருங்கள், இது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளா. இந்த பார்க்கில் இருந்து வியூ வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பயங்கரமாக அமைச்சிருக்கிறாங்க. மேலே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sandana malai முருகன் கோயில் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓவேலின்னு எழுதியிருக்க பார்க் நம்ம வந்துட்டோம். இந்த அதாவது நம்ம sandana malai முருகன் கோயிலுக்கு கீழே தான் இந்த பார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா பட்டையை கிளப்புது. அந்த பார்க் நம்ம உள்ளுக்கு வந்தாச்சு. பார்க் உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து ஒரு டவர் தெரியுது பாருங்கள். அது பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா sandana malai முருகன் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து வந்து கீழே நம்ம இறங்கி வந்தோம் அப்படின்னா அந்த பார்க் வந்துட முடியும். இங்கேருந்து நம்மளால் ஒரு 360 வியூவை வந்து வேறு லெவலில் நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரி கீழே தெரியக்கூடிய மலைப்பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு கேரளா எல்லையில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீபுரம், எல்லமலை, பெரிய சோலை அந்த மாதிரி நிறையா கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது. இங்கே வந்து நிறையா பழங்குடியின மக்கள் கூட வாழ்ந்து வராங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய mountains வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்குருத்தி நேஷ்னல் பார்க்கோட mountains. அதாவது இந்த மலையோட பேக் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்குருத்தி நேஷ்னல் பார்க் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து நிறையா வந்து குழந்தைங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி பொம்மை எல்லாமே வந்து அமைச்சிருக்கிறாங்க. டயர்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா குரொக்கடைல் ஒரு முதலையோட பொம்மை மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அருமையாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் பார்க் வேலையெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சு செடிகள் எல்லாமே நட்டு இப்போ வந்து வளர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு புழு இருக்கக்கூடிய மாதிரி டயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொம்மை வந்து செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா மலை முகடுகள் எல்லாமே ரொம்பவே அருமையாக இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ தான் ஊனியிருக்காங்க, அதாவது நட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே நிறைய பேர் அந்த கோவிலுக்கு வரக்கூடிய நிறைய பக்தர்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய டூரிஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கு வந்து இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா இந்த பார்க்கில் இருந்து இந்த வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா பட்டையை கிளப்புது. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஹைலைட்டு. ஓகே, நம்ம அடுத்த இன்னொரு சைடுக்கு வந்திருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பட்டர்ஃப்ளையோட பேக்ரவுண்டில் உட்காந்து அழகாக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ரொம்பவே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் சும்மா வேறு லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பட்டர்ஃப்ளை ஸ்டாண்ட் வந்து அமைஞ்சிருக்கு. நான் ஃபோட்டோஸ்லாம் சும்மா சூப்பராக எடுத்தேன். இன்ஸ்டாகிராமில் போடுறதுக்குலாம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இங்கேருந்து இந்த வியூலாம் பார்க்குறதுக்கு சும்மா வேறு லெவலில் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு mountains பக்கத்தில் இருந்து நம்ம வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம் அப்படின்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா இந்த வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு பார்க் செட்டப்பில் வந்து நல்ல ஒரு மவுண்டெயின்ஸை பேக்ரவுண்டாக வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பள்ளத்தாக்குகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அந்த மவுண்டெயின்ஸ்லேருந்து நம்ம வந்து அழகாக ஒரு பேக்ரவுண்டாக வச்சு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்க முடியும். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் நிறையா வந்து ஊர்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னு. இங்கேருந்து வந்து பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து கரெக்டான கிளைமேட் கண்டிஷனில் வந்தோம் அப்படின்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய mountains எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு அருமையான சுச்சுவேஷனை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சம்மர் சீசனில் வந்ததுனால எங்களால் வந்து கரெக்டான இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. பட் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இந்த தீபாவளி டைமில் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தென்மேற்கு பருவமழை வந்து முடியக்கூடிய காலங்களில் நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா இந்த மலைகள்லேருந்து வழிந்து வர அருவிகளை வந்து நம்மளால் அருமையாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மலை முகடுகள் எல்லாமே மேகத்தால் பாதி மூடி அழகாக வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அருமையான டைம் லேப்ஸ் வீடியோ அந்த மாதிரி பல வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் இங்கேருந்து எடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த நவம்பர் மாதங்களில் அக்டோபர் மாதங்களில் நம்ம வந்தோம் அப்படின்னா குளிரும் அதிகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மேகங்களும் ரொம்பவே அதிக அளவில் இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த ஸ்பாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ரோடு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு போகிற வழி. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வீடியோவில் பேருந்து பயணத்தை வந்து நம்ம போட்டிருப்போம். இங்கே கீழே தெரியக்கூடிய mountains எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராமங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒட்டி இருக்கக்கூடிய மவுண்டெயின்ஸ்னு சொல்லலாம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய சோலை வரைக்கும் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் வந்து எல்லமலையோட திரும்பிடுச்சு. நம்ம nilgiri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடைகோடி கிராமங்களில் பெரிய சோலையும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அதிகமான யானைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த பகுதியும் ஒன்றுன்னு நம்ம சொல்ல முடியும். உங்களுக்கு இந்த பெரிய சோலை வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து பெரிய சோலை வரைக்கும் போய் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இன்னொரு வீடியோ எடுத்து உங்களுக்காக கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மலைகள்லேருந்து பெரிய பெரிய அருவிகள் எல்லாமே வரும். உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது குறிப்பாக மான்சூன் சீசனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அருவிகள்லேருந்து ஆர்ப்பரித்து அந்த அளவுக்கு வெள்ளங்கள், அதாவது என்ன சொல்லணும்னா தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ தண்ணி வந்து கேரளா மாநிலத்துக்கு போய் சென்றடையுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல பகுதிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளப்பெருக்குகள் கூட இங்கே ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது sandana malai murugan கோயில். அங்கேருந்து அந்த மவுண்டெயின்ஸ்லாம் பார்க்குறதுக்கு பாருங்கள் சும்மா வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பள்ளத்தாக்கு கூட இருந்தது. அங்கேருந்து ஒரு பாறையிலேருந்து பார்க்கும்போது கரணம் தப்பினால் மரணம் நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பகுதி கூட இருந்தது. அதே மாதிரி இந்த sandana malai murugan கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான யானைகள் நடமாடும் பகுதி. இரவு நேரங்களில் இந்த பகுதிக்கு வரதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கிறோம். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.